மேலே வா, சரி மேலே வண்டியில்.
சைரஸ் எனி உட்காரு. இங்கே அப்படியே உட்காரு. Sit sit.
Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து சைரஸ் நம்ம வளர்த்திட்டு இருக்கிற ஒரு நாய் இருக்கு இல்லையா, அந்த நாயை பற்றி தான் நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த நாய்க்கு என்னாச்சு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சண்டே அன்னைக்கு வந்து அந்த சைரஸை வந்து குளிக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோம் டேமில். டேமில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் குளிச்சிச்சு. நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கும். அந்த ரெண்டு மணி நேரமும் அதாக தண்ணிக்குள்ளே போய் நீந்துறது, வெளியே வர்றது, இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்துச்சு. அப்போ நாங்களும் விட்டுட்டோம், சாதாரணமாக எப்பவும் இருக்கிறதானே அப்படின்னு. ஒரு ரெண்டு மணி நேரம் தண்ணிக்குள்ளே இருந்துச்சு. அந்த நீந்தும் போது நீ என்ன ஆச்சுன்னு தெரியல, காதுக்குள்ளே தண்ணி போச்சா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் எங்களுக்கு அது ஃபஸ்ட்டு தெரியல. அந்த நாயை வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஒரு எட்டு மணி இருக்கும். திடீர்னு சாப்பாடு போட்டால் சாப்பிட்டுட்டு ஒரு மாதிரியாக பண்ணிச்சு. அதாவது இந்த வெறி நாய் பண்ணு பாருங்க, அந்த மாதிரி பண்ணிச்சு. எங்களுக்கு ஒரு சின்ன டவுட்டாக இருந்துச்சு எனக்கு, என்னடா இது இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னு. மறுபடியும் பார்த்தா அந்த வெறி நாய் பண்ணுற மாதிரியே பண்ணிச்சு. ஆனால் சத்தம் மட்டும் விடலை. இது வந்து ஆளுகளை பார்த்தா ஒரு மாதிரி பண்ணுறது, நமக்கே அது என்னங்கிறது கெஸ் பண்ண முடியல. அப்புறம் அன்னைக்கு நைட்டு யாருமே தூங்கலை, என்னமோ ஆயிடுச்சு, வெறி நாய் வெறி பிடிச்சிருச்சு போல் இருக்குன்னு. ஏன்னா என் ஃபேமிலியில் எல்லாருமே வந்து அந்த நாயை வந்து தொட்டு இது பண்ணுவோம், அதனுடைய எச்சில் எல்லாமே படும். அதனால எங்களுக்கும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, ஓ இதுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நம்ம இன்ஜெக்ஷன் போடணும்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு மூணு மணிக்கு திடீர்னு சத்தம் போட்டுச்சு. நான் சத்தம் போட்டதையுமே அதை கொண்டு போய் வெளியே கொண்டு போய் விட்டேன். வெளியே டாய்லெட் போகிறக்கு கொண்டு போய் விட்டுருந்தேன். அது இப்படி விட்டு மூணு நைட்டு மூணு மணி இருட்டாக இருந்துச்சு. எங்கள் இடம் பார்த்தீங்கன்னா காடு தான், காட்டுக்குள்ளே தான். விட்டதையுமே ஒரு அஞ்சு நிமிஷம் வரவே இல்லை. நான் அஞ்சு நிமிஷம் கழிச்சு போய் பார்க்குறேன், காணோம். எங்கே கூப்பிட்டு காணோம். டார்ச் எல்லாம் எடுத்து தொலாவி பார்த்தேன், என்ன பண்ணியும் கிடைக்கவே இல்லை. அப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இது இப்போ நம்ம வீட்டை விட்டு ஓடிடுச்சு, இதுக்கு கண்டிப்பாக வெறி பிடிச்சி தான் ஓடிச்சு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்புறம் வீட்டில் எல்லாத்துக்கும் ஒரே பயம். சரி இன்றைக்கி எல்லாருமே திங்கக்கிழமை காலையில் எல்லாரும் போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெடியாக இருக்கிறோம். ஒரு ஏழு மணி ஆனதையும் மறுபடியும் வந்துருச்சு, வீட்டுக்கு வந்துருச்சு. மறுபடியும் எல்லாத்துக்கும் பயம். மறுபடியும் அழுங்காமல் வீட்டுக்குள்ளே உள்ளே கூப்பிட்டு உள்ளே உட்கார வச்சிட்டோம். அதாவது ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூமில் போய் கட்டி போட்டோம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணிகிட்டே இருக்கு. வெறி பிடிச்சா எப்படி பண்ணுமோ அந்த மாதிரி மறுபடியும் பண்ணது எங்களுக்கு ரொம்ப பயமாயிருச்சு. மறுபடியும் அங்கேருந்து நாங்கள் நாயை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவா டூ வீலர் இருந்துச்சு, அதில் உட்கார வச்சேன். எப்போவுமே அதில் உட்காந்துக்கும். அதில் உட்கார வச்சு மறுபடியும் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனோம். போகிற வழியிலேயே வந்து ஒரு நாலஞ்சு பக்கம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. பார்க்குறவங்கெல்லாம் என்னது என்னது இந்த நாய்க்கு வெறி பிடிச்சிருக்கும் போல் இருக்கு, இப்படியே நீங்கள் கூட்டிகிட்டு வர்றீங்க, இப்படி கூட்டிகிட்டு வர்றீங்கன்ட்டு எல்லாமே ஒரு மாதிரியாக பேசுனாங்க.
அதெல்லாம் இது பண்ணல. மறுபடியும் நான் அங்கே கொண்டு போய் டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டினோடனே டாக்டர் இப்படி பார்த்ததையும் சொன்னார். நான் ஏற்கனவே வந்து அதுக்கு இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டிருந்தேன். அந்த இன்ஜெக்ஷன் எல்லாம் பார்த்துட்டு இது இனி ஒன் ஒன் இயர் டைம் இருக்கே, அதுக்குள்ளே இப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு பார்த்ததையுமே இதுக்கு வெறி கிடையாது, வெறி நாய் வெறி பிடிச்சது கிடையாது, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஃபிக்ஸ் வந்திருக்குது, அதனால தான் வந்து இப்படியெல்லாம் பண்ணுது அப்படின்னாரு. அப்பவும் எனக்கு சந்தேகம், டாக்டர் என்ன பக்கமே வரமாட்டேங்கிறாரு. சரி, அவர் தூரத்துல இருந்தே நாய் பக்கத்துலேயே வரமாட்டேங்கிறாரு, ரொம்ப தள்ளித்தா, இல்லாட்டி பக்கத்துல வருவார் தூரத்துல இருந்து. ஆனால் இதுக்கு வெறி இல்லை, நீங்கள் வந்து ஒரு மருந்து கொடுக்குறேன் அதை கொடுத்துருங்க அப்படின்னாரு. சரி என்னமோ பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த மருந்தை வாங்கி வீட்டில் வந்து கொடுத்துட்டேன். வீட்டில் வந்து கொடுத்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துலேயே அந்த ஃபிக்ஸ் அது ரெ ரெடி ஆயிடுச்சு. அந்த இது அந்த சிம்டம்ஸ் வந்து அப்படியே நின்றுடுச்சு. நாய்க்கான ஒரு நாலு நாள் வந்து ஆறு நாள் டேப்லெட் கொடுத்துருந்தாங்க. அந்த ஆறு நாள் கொடுத்தேன். நாய்க்கு வந்து ஒரு மப்பு பிடிச்ச மாதிரியே இருந்துச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உடம்புல ஒரு சின்ன புண்ணு வந்துருச்சு. அந்த புண்ணுக்காக மறுபடியும் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனேன். மறுபடியும் அதுதான் நீங்கள் இந்த கூண்டில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த கூண்டில் வந்து அதுக்கு இன்ஜெக்ஷன், அது புண்ணு வந்து உள்ள புழுவே வந்துருச்சு. அந்த மாதிரியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னடா இப்படி ஒரு நாயை வளர்த்தி நான் படாத பாடுபட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த நாயை வளர்த்தி நான் ரொம்பவுமே படாத பாடுபட்டுட்டேன். இந்த நாயை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறது தான் வர்றது தான் இதே தான். மனுஷனுக்கு கூட எவ்வளோ போகிறத காணோம். ஆனால் அந்த நாய்க்கு டெய்லி கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி அப்புறம் ஒரு சின்ன புண்ணு வந்துருச்சு. அந்த புண்ணில் வந்து அதை க்ளீன் பண்ணுறது, இன்ஜெக்ஷன் போடுறது, இதே தான். அப்புறம் ஒரு பத்து நாளாக இதே தான் டென்ஷன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு, புண்ணெல்லாம் ஆறிடுச்சு, ரொம்ப சூப்பர் ஆயிடுச்சு சைரஸு. இருந்தாலும் ஒரு பெட்டை வளர்த்தும் போது அந்த பெட்டிலிருந்து என்னெல்லாம் நோய் வருது அப்படிங்கிறத பார்த்தா ரொம்ப பயமாக தான் இருக்கும். எதுக்குடா இந்த பெட்டெல்லாம் நமக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு இது. இருந்தாலும் வளர்த்திட்டோம், வளர்த்தந்த வந்து விடக்கூடாது அப்படின்னு ரொம்பவுமே கஷ்டப்பட்டு போராடி அதை காப்பாற்றிட்டோம். இது மெயின் தப்பு என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம தண்ணிக்குள்ளே வந்து இந்த நாய் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் தண்ணிக்குள்ளேயே ஆடிட்டு இருந்துச்சு. அந்த தண்ணிக்குள்ளே ஆடுறது தப்பு. ரெண்டாவது அந்த தண்ணியில் விளையாடும் போது பார்த்தீங்கன்னா இந்த காதுக்குள்ளே தண்ணி போயிடுச்சு. இந்த காதுக்குள்ளே தண்ணி போனதையும் அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதுக்கு ஒரு மாதிரி ஆயிருக்கும் போல் இருக்குது. மெயின் ரீசன் இதுதான், வேற எந்த ரீசனுமே கிடையாது. காதுக்குள்ளே தண்ணி போய் உடம்புக்கு ஜன்னி ஏறுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆனதுனால காய்ச்சல் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி காய்ச்சல் எல்லாம் இருந்ததுனால ஃபிக்ஸ் வந்துருச்சு. இப்போ நான் இந்த வீடியோ எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா, நீங்களும் இந்த மாதிரி பெட்ஸ் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் எல்லாம் தண்ணிக்குள்ளே விடாதீங்க. அதே மாதிரி மெயினாக காதுக்குள்ளே தண்ணி போகாமல் பார்த்துக்குங்க. நான் வந்து மழை காலத்தில் தான் இந்த நாயை வந்து குடுப்பாட்டினேன். அதனால அந்த மழை காலத்தில் வந்து காதுக்குள்ளே தண்ணி போச்சுன்னா அந்த உடம்பு வந்து ஜில்லுன்னு ஆயிரும். அதாவது காய்ச்சல் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த காய்ச்சல் வந்தனால இந்த ஃபிக்ஸும் சேர்ந்து வந்துருச்சு. அந்த டாக்டர் கொடுத்த மருந்தும் இல்லாமல் நான் வந்து டெய்லியுமே வந்து இதுக்கு காலையில் ஒரு ஆன்டிபயோட்டிக் டேப்லெட்டும் கொடுத்துருந்தேன். இதெல்லாம் கொடுத்து தான் இது வந்து அந்த நோயிலிருந்து அதை குணப்படுத்தி எடுத்து வந்திருக்கேன். நான் இருக்கிற ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா கேரளா. கேரளாக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெட்ஸுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நல்லா ட்ரீட்மெண்ட் இருக்கும். இப்போ நாம் பார்த்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்லாம் வந்து சூப்பராக ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க எல்லா டாக்டருமே. இப்படின்னு ஒரு இது கேள்விப்பட்டதுமே அவங்கெல்லாம் வந்து, ஏன்னா நான் நினச்சேன் அதுக்கு வெறி நாய் கடி அப்படின்னா, டாக்டர் வந்து இப்படி பார்த்ததையுமே இல்லை இது கரெக்டாக தான் இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, வெறி நாய் வெறி பிடிச்சிருந்துன்னா இந்நேரம் நீங்கள் வண்டியில் கொண்டு வந்திருக்கவே முடியாது. அதுக்கு வந்து ஃபிக்ஸு ஃபிக்ஸு வந்துச்சுன்னா கீழே படுக்கிறது இல்லை, இந்த நாய் வந்து அப்படியே அந்த உடம்பை மட்டும் காமிச்சு நம்ம பண்ணுறது என்ன அப்படிங்கிறதே தெரியறதில்ல. அதுக்கு வந்து நான் கூப்பிட்டா கேட்காது, எதுவுமே கேட்கறதில்ல, அது எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அது பாட்டில் இப்படியே சத்தம் விட்டு இப்படி உடம்பெல்லாம் இது பண்ணி வாயை திறந்து கடிக்கிற மாதிரி ரொம்ப கொடூரமாக இருக்கும். அதை பார்த்தாலே நமக்கே பயமாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணும். ஆனாலும் யாரையும் கடிக்கல, பக்கத்துலேயே அந்த செயினில் பிடிச்சிட்டேன். அந்த ஒவ்வொரு டைம் நான் வாகனத்தில் போகும்போதும் டக்குன்னு ஒரு இடத்துல வந்து இப்படி வந்துடும். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நான் வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் போகணும் அந்த இடத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த இருபது கிலோமீட்டர் போகிறக்குள்ள அஞ்சு தடவை வந்துருச்சு. நாலு கிலோமீட்டருக்கு ஒருக்கும் அந்த மாதிரி ஃபிக்ஸ் வந்துடும். பார்த்தாலே பயமாக இருக்கும். ஆனால் எதுவும் பண்ணல, நம்ம கூப்பிட்றது காதில் கேட்காது, எதுவுமே கேட்காது. அது பாட்டில் அது என்னமோ பண்ணிட்டு இருக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரி ஃபிக்ஸு வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மெயினாக வந்து தண்ணிக்குள்ளே விட்டால் காதுக்குள்ளே தண்ணி போகக்கூடாது. ரெண்டு மணி நேரமெல்லாம் எந்த டாகும் இந்த மாதிரி தண்ணியில் விளையாடுன்னு நினை விளையாடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம டாக் வந்து ரெண்டு மணி நேரம், அதுவும் ஒரு மாடு ஒருத்தர் குளிப்பாட்டிட்டு இருக்காரு, அதை பார்த்து ரசிச்சுட்டே தான் இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க நம்ம எவ்வளோவெல்லாம் அதை சிரமப்பட்டு அந்த நாயை வந்து குணப்படுத்தி எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது.
உள்ளே போ, உள்ளே போய் படு, ரூம்குள்ளே இங்கேயே போய் படு. ம், ஓகே, உள்ளே போ சைரஸ், உள்ளே போய் படு, போ போ உள்ள, உள்ளே போ, உள்ளே போய் படு, போ ரூம்குள்ளே போய் படு. ஓகே, படுத்துக்கோ.
சிட் சிட், உட்காரு. Sit sit
Sit
Cyrus,
sit sit Cyrus, sit.
போய் படு, போ, உள்ளே போ.
பூனை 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 பாரு, பூனை மேலே மேலே பூனை நிற்கிது பாரு. அதான் அங்கே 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 நிற்கிது பூனை, பூனை பாரு. இப்போ இதான் சார் டாகு. இப்போ குழப்பமொன்றும் இல்லை. பேக் சைடு ஒரு ചെറിയ മുറിയായി, അതായത് ആ മോഷൻ പോകുന്ന അവിടെ നിന്ന് യൂറിൻ പോകുന്ന അവിടേക്കും സെൻറ്ററായിട്ടുള്ള ഒരു സ്ഥലത്ത് ചെറിയൊരു മുറിയായി, അതൊരു ഹോള് പോലെ ആയിട്ടുണ്ട്. അതേ മുറി വാലിൻ്റെ അടുത്തും ആയിട്ടുണ്ടായി. ഞാൻ സ്പ്രേ ഒക്കെ ചെയ്ത് വിട്ടു, പക്ഷെ അത് വിടുന്നില്ല. ഇപ്പം ഒന്നും കുഴപ്പമൊന്നുമില്ല, ഫുഡൊക്കെ കഴിക്കുന്നുണ്ട്. പക്ഷേ ഈ മുറിയിൽ വേറെ ഏതെങ്കിലും പുഴു എന്തെങ്കിലും വരാൻ സാധ്യതയുണ്ടോ പറഞ്ഞിട്ടാണ് സാർ കൊണ്ടുവരാൻ പറഞ്ഞത്. പിന്നെ ഈ മെഡിസിൻ കണ്ടിന്യൂ ചെയ്യണോ എന്താണ് ചോദിക്കണം സാർ നിങ്ങളുടെ അടുത്ത്. ഓക്കെ സാർ, ഞാനവിടെ വന്നിട്ട് വിളിക്കാം. സൈറസ് എണി, സൈറസ് സ്റ്റാൻഡ്, എണി സൈറസ് എണി, ഏയ് എണി, എണിച്ചു നില്ല്, വാ എണിച്ചു നില്ല്, എണി. இந்தா சாப்பிட்றதுக்கு இந்தா பிஸ்கட் பிஸ்கட், இந்த பிஸ்கட் கேட்ச் கேட்ச். பேக்கில் ஒரு நல்ல ஹோல் போல் ഉണ്ട് സാർ.
പക്ഷേ പുറത്ത് വിടാറില്ല ഞങ്ങൾ, ഉള്ളിൽ തന്നെ എപ്പോഴും കെട്ടിയിട്ടിരിക്കുന്നുണ്ട്.
Cyrus sit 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 Cyrus sit உட்கார்.
Cyrus എണി
Second sit sit sit.
Cyrus இங்கே வா. பைக்கில் ஏறு, பைக்கில் ஏறிக்க, பைக்கில் ஏறு, உட்காந்து. Okay good.
ஏய் ஏய் சைரஸ் மேலே ஏறு, மேலே ஏறு சைரஸ், மேலே ஏறு, மேலே வா சைரஸ், மேலே வண்டியில் ஏறு.
ஓகே, நீங்களும் இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி எதாவது இருந்தால் நீங்கள் நமக்கு கமெண்ட்ல தெரிவிங்க, நீங்கள் எந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டீங்க அப்படிங்கிறது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய்.